வணக்கம், இது aarthi cafe. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொங்கலுக்காக நம்ம நிறைய காய்கறிகள் வாங்கியிருப்போம். அதில் கொஞ்சம் கொஞ்சம் காய்கறிகள் மீந்திருக்கும். அந்த காய்கறியை வச்சு இன்னைக்கு செம டேஸ்டியான, ஹெல்த்தியான, வாசனையாக இருக்கக்கூடிய சாம்பார் சாதம் தான் எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த சாம்பார் சாதம் செய்யறதுக்கு ஒரு இருபது நிமிஷம் தான் ஆகும். ஸோ வாங்க, இதுக்கு என்னெல்லாம் தேவை, இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இனிஷியலாக இந்த சாம்பார் சாதத்துக்கு நம்ம அரிசியையும் பருப்பையும் வேக வைக்கணும். ஸோ அதுக்கு வந்து நான் ஒரு முக்கால் கப் அளவுக்கு நார்மலான நம்ம சாப்பாட்டு புழுங்கல் அரிசி வந்து எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு. ஸோ இதுதான் நமக்கு வந்து அளவு. நான் வந்து முக்கால் கப் அளவுக்கு சாதாரண சாப்பாட்டு புழுங்கல் அரிசி, அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு, ரெண்டையும் நல்லா களைஞ்சிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நான் வந்து புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சரிசியோ சாப்பாட்டுக்கு நீங்கள் என்ன அரிசி யூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது ஒரு அரை மணி நேரம் ஊறும் பொழுது நமக்கு நல்லாவே குழைவாக வரும். ஸோ இப்போ இதில் தண்ணி வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு பங்கு அளவுக்கு தண்ணி எடுத்துப்போம். ஸோ நம்ம அரிசி எவ்வளோ எடுத்திருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு நாலு பங்கு அளவுக்கு குக்கரில் தண்ணி எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ அந்த தண்ணியில் நான் குக்கரில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாலு பங்கு அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் அளவுக்கு நார்மலான ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி லைட்டாக அப்படி கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ நம்ம ஊற வச்சுருந்த அரிசி பருப்பு இருக்கு இல்லையா, அது தண்ணி வடிச்சிட்டு இதில் வந்து இப்போ வேக போட்டுடலாம். ஸோ இப்போ இது எவ்வளோ நேரம் வேகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹை ஃப்ளேமில் ஒரு நாலு விசில் வரட்டும். அதுக்கப்புறமா சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு ஆஃப் பண்ணிடலாம். ஹை ஃப்ளேமில் நாலுலேருந்து அஞ்சு விசில், அதுக்கப்புறம் சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம். அரிசி பருப்பு நான் சொன்ன மாதிரி அஞ்சு விசில் வந்து ஹை ஃப்ளேமில் விட்டு சிம்மில் அஞ்சு நிமிஷம் வச்சு இதை ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் ப்ரெஷர் போகலை. இது இந்த மாதிரி வேகிறதுக்குள்ளே நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, காய்கறிகள் வந்து தேவையான அளவுக்கு நறுக்கி வச்சுருக்கேன். மொத்தமாக நான் எடுத்திருக்கக்கூடிய காய்கறிகள் என்னென்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். பீன்ஸு ஒரு அஞ்சு ஆறு, அவரைக்காய் அதே மாதிரி ஒரு அஞ்சு ஆறு, ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு ஒன்று தோல் நீக்கிட்டு இந்த சைஸ்க்கு வந்து நறுக்கி வச்சுருக்கேன். அதே மாதிரி மீடியம் சைஸ் கேரட்டு தோல் நீக்கிட்டு அதே மாதிரி குட்டி குட்டி பீஸாக அந்த அளவுக்கு போட்டு நறுக்கி வச்சுருக்கேன். பரங்கிக்காய், அதாவது மஞ்சள் பூசணி, அரசாணிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் தோல் நீக்கிட்டு இந்த அளவுக்கு பீஸ் பீஸாக போட்டு நறுக்கி வச்சுருக்கேன். மொத்தமாக இந்த காய்கறிகள் நறுக்கினதோடைய அளவு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றரைலேருந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து எப்போதுமே இதில் கத்திரிக்காய், முருங்கைக்காவை வந்து அவாய்ட் பண்ணிடுவேன். பீட்ரூட்டையும் அவாய்ட் பண்ணிடுவேன். முருங்கைக்காய் சாப்பிட்றதுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், கத்திரிக்காய் குழஞ்சூர் மாதிரி ஆகிடும். அதே மாதிரி பீட்ரூட் வந்து கலரையே மாற்றிடும். ஸோ நான் அந்த காய்கறிகளை சேர்க்கறது இல்லை, அது உங்களுடைய விருப்பம், நீங்கள் சேர்க்கறதுனா சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு மீடியம் சைஸ் நல்ல பழுத்த நாட்டு தக்காளியும் சின்ன சின்ன பீஸாக நறுக்கி வச்சுட்டேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரைநெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை வந்து நல்லா ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ணிடுவோம், ஒரு குக்கரில் இந்த காய்கறிகள் எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த புளி தண்ணி, தேவையான அளவுக்கு உப்பு, சாம்பார் பொடி எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். நான் ஃபைனலாக இப்போ வந்து உங்களுக்கு சேர்த்ததுக்கு அப்புறமா என்னென்ன சேர்த்துருக்கேன் அப்படிங்கிறத சொல்லிடுறேன்.
இந்த காய்கறிகளுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, சாம்பார் பொடி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் நிறைய வேணும், நல்லா பயங்கர காரமாக வேணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சாம்பார் பொடியை அதிகப்படுத்திக்கலாம். அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன், புளி கரைசல் விட்டுருக்கேன். இப்போ இதில் மொத்தமாக ஒரு தண்ணியினுடைய அளவு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கால் கப்பு தான் இருக்கும், அதுக்கு மேலே வந்து நான் சேர்க்கலை. ஸோ இப்போ இந்த காய்கறிகள் எல்லாத்தையுமே ஹை ஃப்ளேமில் ஒரே ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம்.
இதுதான் எங்களுக்கு அந்த மீந்து போனது. ஏற்கனவே சொன்ன மாதிரி.
ஆமாம், பொங்கலுக்காக நான் வாங்கி வாங்கியிருந்த காய்கறிகளில் பல காய் கூட்டு பண்ணியிருந்தோம் இல்லையா, அதில் கொஞ்சம் கொஞ்சம் காய்கறிகள் மீந்திருந்தது. அதில் தான் இந்த சாம்பார் சாதம் நான் இப்போ பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அப்போ வந்து ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். அந்த மாதிரி விடும் பொழுது உங்களுக்கு ரொம்ப காய்கறிகள் குழையவும் குழையாது, பதமாக வெந்திருக்கும். நீங்கள் சாதத்தோடு சேர்த்து வேக போட்டீங்க அப்படின்னா ஒன்றுமே ஊருவே தெரியாது. ஏன்னா அவ்வளோ நேரம் நம்ம சாதத்தை வேக வைக்கிறோம், காய்கறிகள் வந்து அவ்வளோ நேரம் வேக வச்சா தாங்காது. ஸோ அதனால தான் நான் வந்து தனியாக வேக வைக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சாதம் அந்த பருப்பு ப்ரெஷர் போயிடுச்சு. ஸோ நல்லாவே குழைவாகவே வெந்திருக்கு. அதை பார்த்தாலே நமக்கு தெரியும் பதமாக கரெக்டாக வெந்திருக்கு. ரொம்ப வந்து பொங்கல் மாதிரி இல்லாமல் கரெக்டாக இருக்குது. ஸோ இந்த பக்கம் நம்ம காய்கறிகள் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பதமாக வந்தாச்சு. ஸோ இப்போ என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா இந்த காய்கறிகளை அப்படியே எடுத்து இந்த சாம்பார் அந்த வெந்திருக்கக்கூடிய சாதம் பருப்பில் சேர்த்துடலாம். இப்போ நான் பக்கத்தில் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய், ஒரு மூணு நாலு டீஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் கலந்து அதில் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு வெடிக்க விட்டுருக்கேன். கடுகு வெடிச்சதுக்கு அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு மூணு வரமிளகா, ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை, பெருங்காயம் தாளிக்க போகிறோம். ஸோ வந்து கடுகு மேக்ஸிமம் வெடிச்சாச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஜீரகத்தை சேர்த்துடலாம். அடுத்து வரமிளகா, கருவேப்பிலை சேர்த்துருவோம். பெருங்காயம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா சாம்பார் வெங்காயம், அதாவது சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, ஒரு பதினஞ்சு வெங்காயம், அதுவும் இந்த சைஸ் இருந்தது அப்படின்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த இருந்தால் அந்த சைஸ் போட்டுக்கலாம், இல்லை அப்படின்னா கொஞ்சம் சின்ன சைஸ் வெங்காயம் தான் வாசனையும் டேஸ்ட்டும் கொடுக்கும். ஸோ இதை வந்து இதில் சேர்த்து நல்லா கோல்டனாக வதக்கிடுவோம். இப்போ இந்த சாதத்தில் நான் ஆட் பண்ண காய்கறிகள் அப்படியே இருக்கு, நான் இன்னும் கலக்கலை. வெங்காயம் அந்த தாளிதம் ரெடி ஆனதுக்கு அப்புறமா அதையும் சேர்த்து இதில் கொட்டிட்டு ஃபைனலாக கலக்கிக்கலாம். திருப்பி திருப்பி கலக்கிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா உருவே தெரியாம இருக்கும். ஸோ அதனால எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டனாக வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அப்படியே வந்து இதை இதில் கொட்டிடுவோம். கொட்டிட்டு இப்போ எல்லாத்தையும் ஒன்றா அப்படியே ஜென்டிலாக கலருவோம். நல்லா கொதிக்க கொதிக்க இருக்குது எல்லாமே. ஸோ சூப்பராக மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு எல்லாமே தேவையான அளவுக்கு சேர்த்தாச்சு. உப்பு தேவைப்பட்டது அப்படின்னா இடையில நீங்கள் கொஞ்சம் ஆட் பண்ணி லைட்டாக ஆட் பண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் எனக்கு குழைவாக வேணும் அப்படின்னு விரும்புகிறவங்க ஒரு அரை டம்ளர் கொதிக்கிற வெந்நீர் கூட சேர்த்து கல கலரிக்கலாம். ஸோ நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணுவோம்.
ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாலே நமக்கு வந்து சாதம் நல்லாவே குழைவாக இருக்குது. அதனால் நான் எந்த தண்ணியும் இதில் சேர்க்கலை. சூப்பரான சாம்பார் சாதம் ரொம்ப சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும். அந்த அரிசி பருப்பு ஊறுற டைம் தான் நமக்கு. டக்குன்னு கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷத்தில் வந்து நம்ம அதை ரெடி பண்ணிடலாம். ஸோ ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் நான் பொங்கலுக்காக வாங்கி மீந்த காய்கறிகளில் ரொம்ப டேஸ்டியான, ஹெல்த்தியான, மணக்கக்கூடிய, சுட சுட இருக்கக்கூடிய சாம்பார் சாதம் கிளறியாச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு அப்பளமோ பப்படமோ ஊறுகாயோ அல்ல நல்ல காரமான உருளைக்கிழங்கோ எது வேணாலும் சூட்டபுளாக இருக்கும் சைட் டிஷ்க்கு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. இன்னும் ஒரு நல்ல அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.